திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. இறைவன் இருக்குமிடம் யார் அறிவார் அப்படின்ட்டு கேட்குறோம் இல்லையா? கண்டிப்பாக நாமே அறியலாம், அதில் ஒன்றும் விந்தையெல்லாம் இல்லை. பொதுவாக மனசில் பொய் இருக்கக்கூடாது. அதுவும் சிவபெருமானை வழிபடுறோம் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டோம், ஐயா நம்மை ஆட்கொண்டு விட்டால் மனதிலே பொய் என்பது அறவே இருக்கக்கூடாது. அந்த பொய் இல்லாத மனது அப்படிங்கிறது அது என்ன பொய் அப்படின்னா, எல்லா மலங்களும் தேவையில்லாத அழுக்கு மலங்கள் இருக்கின்றன அல்லவா, அவை கோபம், பொறாமை, பொய், இந்த மாதிரி எல்லாத்தையும் அதுக்குள்ளே நம்ம சொல்லலாம். கோபம் எல்லாமே. இப்போ இந்த பொய் இல்லாத மனது இறைவன் வசிப்பதற்கு ஏற்றதாக இருக்கிறது. அந்த பொய் இல்லாமல் உண்மையாக வழிபடுறாங்கன்னா, ஏன்னா இன்னைக்கு சூழ்நிலைக்கு பொய் வேடம் தரித்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். உண்மையாகவே மனசுல அன்பு இல்லை, இந்த காமக்ரோத எண்ணங்களையெல்லாம் விட்டு வெளியே வரவில்லை, ஆனால் தவ வேடம் தரித்து கொள்கிறார்கள் பொய்யர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, அவர்களிடம் அந்த இறைத்தன்மையை நாம் காண முடியுமா அப்படின்னா கட்டாயமாக காண முடியாது. அது யாராக இருந்தாலும் சரி. உண்மையான வழிபாடு அப்படிங்கிறது இறைவன் மீது உண்மையான அன்பை வைத்தல் அப்படிங்கிறது பொருள். வழிபாடு அப்படின்னா உட்காந்து பூஜை பண்ணுறோம், புனஸ்காரம் பண்ணுறோம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா மனது ஒன்றாமல் செய்யப்படுகின்ற பூஜைக்கும் இறைவனிடம் இடமில்லை. தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு பதினஞ்சு அபிஷேகம் பதினேழு அபிஷேகம் சிவபெருமானுக்கு செஞ்சிருக்கேன், சிவபெருமான் வந்து அபிஷேக பிரியர், அதனால என்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவாரானா, மனசுல உண்மையான அன்பில்லாமல் நம்ம செய்கின்ற எந்த ஒரு காரியத்திற்கும் இறைவனிடம் அனுமதி இல்லை. இறைவனுக்கு நாம் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சிருஷ்டிகர்த்தா, அனைத்தையும் படைத்தவர். அதாவது நாம் என்னென்னவெல்லாம் இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு தந்தோம் என்று சொன்னோமோ அதையெல்லாம் அவரால் படைக்கப்பட்டது. அவரால் படைக்கப்பட்டதை அவருக்கே தருவதற்கு நாம் உரிமை இல்லை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப உண்மையான அன்புடன் நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும், அதாவது புறப்பொருட்கள் வழியாக இல்லை, அகத்தே நாம் காட்டுகின்ற அன்பிற்குத்தான் இறைவன் அடிமையாகின்றார். அந்த அன்பு வடிவாக இருக்கின்ற மனதிலே தான் இறைவன் குடியேறுகின்றார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மெய் அன்பு அப்படிங்கிறது, பொய் இல்லாத மெய் அன்பு அப்படிங்கிறது மனதிலே உதிக்கும். அதுல எல்லாம் மாற்று கருத்தே இல்லை. அப்ப அந்த பொய்யானது அகன்று போய் இந்த இடத்துல மெய்யான அன்பு மனதிலே உருவாகிறது என்றால் கண்டிப்பா இறைவனுடைய இடமாக அவ்விடம் மாறும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அப்ப பொய்யா பொய் வேடம் தரிக்க வேண்டாம். மெய்யாக வாழ்ந்தாலும் ஒரு நாள் வாழ வேண்டும். இறைவனை நினைத்து நாம் வாழ்கின்ற அந்த உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது எதற்கும் ஈடாகாது அப்படின்னு தெரிந்து கொண்டு வாழ வேண்டும். அப்போதுதான் இறைவனுடைய அருளானது கிடைக்கும். இதுலேயே இறைவனுடைய கருணை பார்வையை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நமக்கு சான்றோர் பெருமக்களாகட்டும் ஞானிகளாகட்டும் எடுத்து கூறுவது தியானத்தில் அமரு அப்படிங்கிறது தான். திருமூலர் ஐயாவும் அதைத்தான் குறிப்பிட்டு சொல்லுவாங்க, தியானத்தில் அமர். நம்ம யோகம் செய்யறோங்கிறது வேற, தியானம் செய்யறோம் அப்படிங்கிறது வேற. தியானத்தில் இருந்து பழகு, மனதை கவனித்து பழகு, மூச்சை கவனித்து பழகு. அப்ப தியானிக்கும் பொழுது பலவித எண்ணங்களிலிருந்து அப்படியே படிப்படியாக குறைந்து அப்படியே எண்ணங்கள் குறைய ஆரம்பிக்கும். ஒரே நாளில் நடக்கின்ற மாற்றம் அல்ல இது. பல நாட்களாக நாம் தியானத்தில் இருக்க இருக்க நமது மனதிலே ஏற்படுகின்ற மாற்றம் அப்படிங்கிறது பெரிதாக இருக்கும். அந்த மனதிலே ஒரு பெரிய மாற்றமானது உண்டாகிறது அப்படிங்கும் போதே நம்ம கவனித்து பார்த்தோமெனில் அந்த மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருவருளாக இருக்கும், திருவருள் கருணையாக இருக்கும். ஏன்னா இப்ப வாழ்கின்ற போது மனிதர்களுடைய அருள் கிடைத்து விடலாம், நமக்கு ஞானிகளுடைய அருளும் கிடைத்து விடலாம். ஆனால் இறைவனின் அந்த திருவருள் வேண்டும் என்றால் கண்டிப்பாக தியானித்திருக்க வேண்டும். ஏன்னா மனம் அமைதியாக இருக்கும் போதுதான் நம்மை யார் என்று உணர்ந்து கொள்ள முடியும். நம்மை யார் என்று உணர்ந்து கொண்டால்தான் இறைவனின் அருளை பற்றி யோசிக்க முடியும், சிந்திக்க முடியும், அதை பற்றி உணர முற்பட முடியும். அப்படி இல்லாமல் வெறுமனை பேசிக்கொண்டிருக்கின்றோம், பேசிக்கொண்டிருப்பதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம் அப்படின்னா மனதிலே எந்த மாற்றமும் நிகழப்போவது இல்லை. அவ்வாறு நிகழ்ந்தாலும் அது இறைவனின் அருளை பெறுவதற்கான அளவு இருக்குமா என்பது ஐயப்பாடுதான். அதனால் அமைதியாக நம்மை கவனிக்க நாம் தனிமையில் அமர்ந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த திருவருளானது கிடைக்கும். இப்போ பொதுவாக சொல்லுவோம் இல்லையா, அடியார் பெருமக்களை வணங்குங்கள், அடியார் சேவை ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பர் உள்ளம் வந்துட்டு இறைவன் இருக்கும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னோம் இல்லையா, பொய் இல்லாமல் மெய்யாக வழிபடும் அன்பர் உள்ளத்திலே இறைவன் இருப்பார் அப்படின்னு. அதே போலதான் உண்மையான அடியார் பெருமக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அந்த உள்ளம், அவர்களுடைய உள்ளம்தான் இறைவனின் கோவில். நம்ம தனியாக இதுக்குன்னு கோவில் குளம்னு சுத்த தேவையில்லை. அவர்களை வழிபடும் பொழுது, அவர்களுக்கான மரியாதை, அவர்களுக்கான சேவையை செய்யும் பொழுது கண்டிப்பாக இறைவனுடைய அந்த அருளானது கிடைக்கும். அதனால்தான் அடியார்க்கும் அடியேன் அப்படின்ற அந்த சொற்றொடரானது பயன்படுத்தப்படுகிறது. ஏன் அப்படின்னா அடியார் உள்ளமே இறைவன் வசிக்கும் இடம் அப்படிங்கும் போது அந்த அடியாருக்கெல்லாம் அடியாராக இருக்கின்றேன் அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப உண்மையாகவே பார்த்தீங்கன்னா சிவனடியார் பெருமக்களை வணங்குவது, அவர்களுக்கான சேவை செய்வதுமே இறைவனுக்கு செய்கின்ற சேவை என்பதை உணர்ந்து செய்ய வேண்டும், உண்மையான மனதுடன் செய்ய வேண்டும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வாழ்க்கையில பிறப்பு இறப்பு அப்படிங்கிறத கண்கூடா பார்க்குறோம், நிறைய அனுபவங்கள் கிடைக்கிறது. இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகத்திலே எல்லாம் உண்மை, இதையெல்லாம் நாம் கடந்து போக வேண்டும், அவ்வளவுதான் தாற்பயம். இப்போ எல்லாம் உண்மை அப்படின்னா நம்ம பார்க்கின்றோம், உணர்கின்றோம். மாயை அப்படின்னு சொன்னா கூட என்னால் பார்க்க முடிகிறது, என்னால் உணர முடிகிறது. எதை? இந்த பொருள் பொருட்களை. சரி, அப்ப இருப்பது உண்மை என்றாலுமே இதனை கடந்து போகும்போது தான் அடுத்த விஷயத்தை நான் உணர முடியும். ஏதேனும் ஒன்றை பார்க்கின்றேன், அதில் பற்று கொண்டு விடுகின்றேன்னா என்னோட வாழ்க்கை எங்கேயே சுருங்கி போய் விடுகிறது அப்படின்னா அந்த ஒரு பொருளோடு சுருங்கி போய் விடுகிறது. அது பொருளாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி, அதனை கடந்து போக பழகி கொள்ள வேண்டும். அவ்வாறு கடந்து போக பழகி கொண்டோம் அப்படிங்கும் போதுதான் அந்த திருவருள் நமக்கு கிடைக்கிறது. அதே போல இறைவனை மறக்காமல் இருக்கும் போதுதான் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து வெளிவதர் வெளிவருவதற்கான விடயமானது நமக்கு கிடைக்கப் பெறுகிறது. அதை தெளிவாக யோசிச்சு பாருங்களேன். இயல்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்றால் கொண்டு வந்த கர்மாவை கழிப்பதற்காக வந்தோம், அதை கழிக்கிறோமோ இல்லையோ தெரியல, இந்த ஜென்மத்தில் எடுத்து பிறவியில் செய்கின்ற வினையின் காரணமாக மேலும் மேலும் பல வினைகளை செய்து அந்த அழுகு மூட்டையிலே சேர்ப்பது போல வினை மூட்டையிலே சேர்த்து கொண்டு தான் இருக்கின்றோம். அந்த மூட்டையில் இருக்கக்கூடிய கர்மா எப்பொழுது களையும்? ஏன்னா இறைவன் ஒரு குறிப்பிட்ட அளவு கர்மாவை கொடுத்திருக்கிறார் அப்படிங்கும் போது அதை அனுபவிக்கின்றோம். அந்த கர்மா முடிந்துவிட்டால் மீண்டும் திரும்ப போகின்றோம், அது வேற விஷயம். ஆனாலுமே நம்ம இந்த க இந்த ஜென்மத்தில் செய்கிற கர்மாவை எப்போ தொலைக்க போகிறோம் அப்படின்ட்டுலாம் நிறைய கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்கு தான் சொல்லுவாங்க, எப்போதுமே இறைவனை மறக்காமல் இருந்து பழகுங்கள். எப்பொழுதுமே இறைவனை மறக்காமல் இருந்து பழகுங்கள். இறைவனை மறக்காமல் இருக்கிறீர்கள் என்றால், இறைவன் திருவருளால் அவரது நாமத்தை ஜபித்து கொண்டே இருக்கின்றோம் என்றால் கண்டிப்பாக இறைவன் என்ன வழியை காட்டுவார் அப்படின்னா இந்த பிறப்பு இறப்பு என்னும் அந்த பெரிய சுழலிலிருந்து மீள்வதற்கான வழியை காட்டுவார். வாழும் பொழுதே அந்த பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து மீண்டுவதற்கான வழியை சிவபெருமான் காட்டுவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை நம் மனதுக்குள்ளே இருக்கும் பொழுது, அவரை மறவாத மனமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாமே சித்தியாகும். அதெல்லாம் நம்ம எந்த க மாற்று கருத்துமே கொள்ள வேண்டாம். தொடர்ந்து முன்னேற வேண்டும் வாழ்க்கையிலே. வாழ்க்கையில் எப்படி முன்னேறணும்? இறைவனை உணர்வதற்காக முன்னேற வேண்டும். அவ்வாறு முன்னேறும் போது கண்டிப்பாக இறைவன் நம் மீது கருணை பார்வையை காட்டுவார். அவர் திருவருளானது நமக்கு கிடைக்கும். அதன் பலனாக நாம் இறைவனை நினைத்து கொண்டே வாழ முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சு. வழிபாடு அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம ஒரு மாதிரி தான் பார்ப்பாங்க. இறைவனை வழிபடுகிறார்கள் அப்படிங்கும் போதே கொஞ்சம் ஏற இறங்க தான் பார்க்கிறார்கள். ஏனோ காலம் அப்படி மாறிவிட்டதல்லவா. எப்பொழுது அந்த இறை சிந்தனையிலிருந்து விலகினார்களோ, தன்னால் தான் அனைத்தும் முடியும் என்று நினைக்க ஆரம்பித்தார்களோ, அப்பொழுதே சிறு சிறு தடுமாற்றங்கள் இந்த ஆன்மீகத்திலே ஆங்காங்கே காணப்படுகிறது. ஏன்னா மற்றவர்களோட அந்த பேச்சு, அந்த அவர்கள் பேசுகின்ற இகழ் பேச்சுகளுக்கெல்லாம் அடிமையாகி அடடா இப்படி பேசிவிடுவார்களே என்று உண்மையாக ஆன்மீகத்தில் செல்பவர்கள் கூட சற்றே தடுமாறினாலும் அதனுடைய பலன் ஒன்றுமே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா?
இப்போ நமக்குன்னு ஒரு கருத்தாக்கம் இருக்கும். ஏன்னா படைப்பில் எல்லாருமே ஆன்மீகவாதிகளாக இருப்பதில்லை, இறை மறுப்பாளர்களாகவும் இருப்பதில்லை. அதே போல் இந்த நாத்திகம்னு பொய்யா பேசிக்கிட்டு திரியிறவங்களும் இருப்பதில்லை. வெளியே நாத்திகம் பேசிட்டு உள்ளே போய் கடவுளை கும்பிடுபவர்களும் அனைவரும் அப்படியேவும் இல்லை. எல்லாருமே கலந்த சூழ்நிலையில்தான் இந்த உலகமானது இன்றளவும் இயங்கி கொண்டிருக்கிறது. அது நல்லாவே தெரியும். அவரவர் கொள்கையிலே அவரவர் விடா பிடிவாதமாக இருக்கிறார்கள் சில பேரெல்லாம். ஆனால் இந்த இறை மார்க்கத்தில் புதிதாக அவருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுகிறது. அந்த இறை மார்க்கத்திலே இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கும் போது ஒரு அபிப்பிராயம், ஒரு இறைவன் மீது ஒரு அபிப்பிராயமானது முதலில் தோன்றும். இந்த ஒரு ஈடுபாடானது தோன்றும். இப்போ சிவபெருமான் ஆட்கொள்கிறார் அப்படிங்கும்போது அதெல்லாம் பெரிய விஷயம். அது எல்லாத்தையும் அவர் ஆட்கொள்வதில்லை. அவருக்கு தெரியும் யாருக்கு எந்த நேரத்திலே தன்னை உணர்த்த வேண்டும் என்று தெரியும். அந்த நேரத்திலே அவர்களுக்கு உணர்த்தும் பொழுது அவர்களுக்கு ஏதோ ஒரு இனம் புரியாத மாற்றமானது மனதிலே ஏற்படும். ஏனென்றெல்லாம் தெரியாது. இறைவனை பார்த்தால் அப்படியே போய் ஆற தழுவிக்கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அவரை நினைத்தால் மனமானது உருகும், அந்த கண்களானது அருவியாக பெருகும். இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இனம் புரியாத அந்த ஒரு இன்பமானது மனதிலே ஏற்படும். இது ஒரு அபிப்பிராயம் ஏற்பட்டு விட்டது. நமக்கான இறைவன் இவர்தான், இவரைத்தான் நாம் வழிபட போகின்றோம், இவர்தான் நமக்கு நல்வழியை காட்டப் போகின்றார் அப்படிங்கிற ஒரு எண்ணமானது நமது மனதினுள்ளே தோன்றிவிடுகிறது. அப்படிங்கும் போது கண்டிப்பா ஒரு ஈடுபாட்டுடன் அந்த வழிபாட்டை செய்ய ஆரம்பிப்போம். அந்த அபிப்பிராயத்தை மாற்றுவதற்காக அல்லது தான் கொண்ட அபிப்பிராயத்தை உங்கள் மீது திணிப்பதற்காக பல பேர் முயல்வார்கள், பல பேர் முயல்வார்கள். அது இன்று நேற்றெல்லாம் அல்ல, பல காலங்களாக இருக்கிறது. அப்ப பார்த்தீங்கன்னா தன்னோட கொள்கைதான் பெரியது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து அந்த இடத்துல ஒரு உங்களை மடைமாற்றுவதற்கு முயற்சி செய்வார்கள். பல த பல தடைகள் வரும், நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். சிவபெருமானை வழிபடுகின்றாயா அப்படின்ட்டு அந்த ஒரு கேள்வியே ஒரு மாதிரி இருக்கும். அவர் வெந்நீர் அணிந்திருப்பார், அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா புலித்தோல் அணிந்திருப்பார், இப்படி சுடுகாட்டு சாமி, இந்த மாதிரி நிறைய விஷயத்தை அப்படியே அள்ளி வீசிக்கொண்டே போய் கொண்டிருப்பார்கள். நம் மனம் அந்த இடத்துல சஞ்சலப்பட்டு விட்டது என்றால் அவ்வளவுதான். அடடே, எல்லாருமே இப்படி சொல்றாங்களே, எல்லாருமே இப்படி சொல்றாங்களே. ஏன்னா மற்ற சாமியெல்லாம் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, நிறைய பொன் பொருள் செல்வம் அப்படின்னு தூக்கி வழங்குகிறார்கள். தமது பாவங்களையெல்லாம் போக்குவதற்கு, நாம் செய்த பாவங்களையெல்லாம் போக்குவதற்காக ஒரு கடவுள், இந்த மாதிரி நிறைய சொல்கிறார்களே அப்படின்னா தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அவரவர் செய்கின்ற கர்மாவை அவரவர் தான் அனுபவித்து ஆக வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இந்த பூவுலகம் இயங்குகிறது அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது இறைவனின் கருணையால், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த உயிர்களெல்லாம் உய்கிறது, அது மீண்டும் மீண்டும் பிறப்பெடுக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே போனால் அதற்கு கர்மா ஒரு அடிப்படையான காரணமாக இருக்கிறது. நாம் செய்தவற்றை நாம் தான் அறுவடை செய்தாக வேண்டும். இதிலே இறை வழிபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நீ ஒரு குறிப்பிட்ட அளவு பக்குவத்தை அடைந்திருக்கிறாய். உன் ஆன்மா வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு பல ஜென்மங்களை எடுத்து எடுத்து பக்குவப்பட்டு விட்டது. இப்போ இந்த கர்மாவிலிருந்து தொடர்ந்து வருகின்ற கர்மாவிலிருந்து விடுபட விடும் விரும்புகிறது அல்லது அதற்கான காலம் வந்துவிட்டது அப்படிங்கும்போது தான் இறைவன் உங்களை ஆட்கொள்கின்றார், சிவபெருமான் உங்களை ஆட்கொள்கின்றார். அப்போ அது ஒரு படிநிலை தான். இது வரலும் படிக்கட்டில் கிடந்த பல்ல கல்லாக இருந்தோம், இப்போ வந்து அப்படியே ஒரு சிற்பமாக வடிப்பதற்கு ஏற்ற கல்லாக மாறிவிட்டோம் அப்படிங்கிறதத்தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால இறைவன் ஆட்கொள்கின்றார். அது சிற்பமாக ஆனாலும் அது கர்ப்பகிரகத்துல போறதும் போகாததும் அந்த கல்லோட வடிவமைப்பை பொறுத்தது, அதை வடிவமைக்கின்ற சிற்பியை பொறுத்தது. தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. சிற்பியானவர் ஓங்கி ஓங்கி அடிப்பார். சிற்பியானவர் ஓங்கி ஓங்கி அடிப்பார். ஒரு நல்ல உருவத்திற்கு அந்த கல்லானது வந்தாக வேண்டும். அது ஒழுங்கான வடிவத்திற்கு வராவிட்டால் அந்த கல்லை மீண்டும் அனைவரும் காலில் போட்டுத்தான் மிதிப்பார்கள். நல்ல சிற்பமாக வராமல் சிறு ஒச்சமாக போய்விட்டால் ஒரு ஓரத்திலே வைத்து விடுவார்கள். ரொம்ப ரம்யமாக அடித்த அடியெல்லாம் தாங்கிக் கொண்டு அந்த வலியையெல்லாம் பொறுத்து கொண்ட கல்லானது ஒரு நல்ல உருவத்தை பெறுகிறது அப்படிங்கும் போது, ஒரு நல்ல கலைநயமிக்க சிற்பமாக மாறுகிறதுங்கும் போது அது கர்ப்ப கிரகத்தை அடைகின்றது. அந்த இறைவனின் கருணையை அது பெறுகிறது. அதே போலதான் நம்முடைய வாழ்க்கையும் சில இடங்களிலே மேடு பள்ளங்கள் இருக்கத்தான் செய்யும். இறைவன் உன்னை ஆட்கொள்கிறார் அப்படின்னா சாதாரணமாக கிடக்கின்ற கல்லை சிற்பமாக மாற்ற முற்படுகிறார் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அவர் சாதாரணமாக ஒன்றும் எதுவும் பண்ணலை. உன்னை சிற்பமாக மாற்றி உன்னை கொண்டு போய் கர்ப்ப கிரகத்துக்குள்ள அந்த இறைவனின் கருணை பெற்ற உன்னை ஒரு கர்ப்ப கிரகத்திற்குள் வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்று இறைவன் நினைப்பதன் காரணமாகத்தான் சிறு சிறு சோதனைகளை கொடுக்கின்றார். சிறு சிறு சோதனைகளை கொடுக்கின்றார். அதெல்லாம் சிற்பி தன் கையில் வைத்திருக்க உளி கொண்டு ஒரு கல்லை செதுக்குவதற்கு ஈடானதாகும். அப்படியே ஒவ்வொரு நிலையிலும் பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு என்னால் ஆவது எதுவும் கிடையாது, என்னால் ஆவது எதுவும் கிடையாது, இங்கு யாரால் எதுவும் ஆகப்போவதும் கிடையாது, இறைவன் ஒருத்தனே இந்த இடத்துல சிற்பி அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளும் வரையிலும் மெதுவாக அடித்து அடித்து அந்த வலியும் கல் தாங்குவது போன்றுதான் சிற்பி அடிப்பார். வேகமாக அடித்தால் அந்த கல்லானது உடைந்து விடும் அல்லவா? அதனால் அவருக்கு தெரியும் எவ்வளவு அடிக்கணும் அப்படிங்கிறது இறைவனுக்கு தெரியும். எந்த அளவுக்கு சோதனை கொடுத்தால் நீ பக்குவமாவாய் என்று தெரிந்துதான் அதற்கான வினைகள் அங்கு ஏற்படுகின்றன. அதைத்தான் இறைவனும் நமக்கு கொடுக்கின்றார். அதன்படியே அந்த வினைகளை ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு ஒரு நல்ல நிலையை அடையும் பொழுது மனதிலே இருந்த காம குரோத அந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் அழிந்து விடுகிறது. அப்படி எதுவுமே இல்லை. கடைசியா நம்ம ம உடம்புல இருக்கிறது அந்த அன்பு அப்படிங்கிறது, இந்த கூட்டுல இருக்கிறது அன்பு அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் இருக்கு. அந்த இடத்துல அகங்காரம் இல்லை, கர்வம் இல்லை, காமம் இல்லை, குரோதம் இல்லை, எல்லாம் மறைந்து விட்டது. இறைவன் அடித்த அந்த அடியிலே வைத்த சோதனைகளிலே எல்லாம் கடந்து வந்துவிட்டால் எதுவும் இருக்காது. இறுதியாக அங்கு இருக்க போவது அன்பு மட்டும்தான் நிறைந்திருக்கும். அந்த கூட்டிலே அன்பு மட்டும்தான் நிறைந்திருக்கிறது. அவ்வாறு அன்பு நிறைந்திருக்கின்ற அந்த கூட்டை பார்க்கும்போது பிரகாசமாக இருக்கும். பிரகாசமாக அந்த கூடு இருக்கும். எந்த கூட்டத்தில் இருந்தாலும் அவங்க தனியாக தெரிஞ்சிருவாங்க. அன்பு வயப்பட்டவங்க எப்பவுமே சிரித்து கொண்டு, எப்பவுமே பிற உயிர்களின் மீது அன்பு செலுத்தி கொண்டு அவ்வளவு அழகாக இருப்பார்கள். அவர்களை பார்ப்பதற்கு அப்படியே தெய்வ கடாட்சம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பார்த்ததுமே அம்மானு கையெடுத்து கும்பிடணும்னு தோணுது, பார்த்ததுமே ஐயான் காலில் விழுந்து கும்பிடணும்னு தோணுது, அவரை யார அழு தழுவிக்கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது. அப்படிங்கிற அந்த அந்த பக்குவ நிலை, அந்த ஒரு பார்வையானது அவர்களிடையே இருக்கும் பொழுது கண்டிப்பா அது தெய்வத்துடைய ஆற்றலை பெற்றவர்கள், சிவபெருமான் ஆற்றலை பெற்றவர்கள் அவர்கள் எல்லாருமே. வாழ்க்கையில் நம்மளுக்கு தெரியாம போறது, நம்ம ஒரு அபிப்பிராயம் வச்சிருக்கோம் இறைவனின் மீது, அதை ஒருத்தர் குழப்ப முற்படுகிறார்கள் எனும் பொழுது குழம்பிட்டா போச்சு, அதுக்காக அஞ்சு விட்டால் பயந்து விட்டால் போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அடுத்தடுத்த நிலைகளுக்கு காலை எடுத்து வைத்து செல்பவன் ஒரு உயரிய நிலையை அடைகின்றான். ஒரு பிடியை பிடிச்சிட்டா உடும்பு பிடியா பிடிச்சிடணும். இறைவன் ஆட்கொண்டு விட்டு உங்களுக்குள்ள அந்த எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டால், முக்தி என்னும் எண்ணத்தை ஏற்படுத்தி விட்டால் அதனை தொடர்ந்து செல்வதற்கான அந்த பாதையை தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் காட்டுவார். சில பேர் கூட எல்லாம் நம்ம விவாதமே செய்ய முடியாது. வாழ்க்கையோட அடிப்படையான தத்துவத்தை தெரிந்து கொண்டவர்கள் விவாதம் செய்வது இல்லை. விவாதம் அப்படிங்கிறது வீண் பேச்சாகத்தான் போகிறது. அமைதியை காப்பார்கள், அமைதியாகவே இருப்பார்கள். அமைதி கற்றுத்தரும் விஷயத்தை இந்த உலகத்தில் வேறு எதுவும் கற்றுத்தராது. நீங்கள் அமைதியாக இருக்கும் பொழுது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் ஏராளம் ஏராளம். இந்த இயற்கையினுடைய ஒலியை கேட்க முடிகிறது, இந்த இயற்கை பேசுகின்ற அந்த மொழியை கேட்க முடிகிறது. அப்படிங்கும் போது அதை விட உண்மையை சொல்வதற்கு இந்த உலகத்திலே வேறு யாரும் கிடையாது. உரக்க உண்மையை சொல்வது இயற்கை மட்டும்தான். அப்ப இயற்கை பேசுவதை கேட்க வேண்டும் என்றால் அமைதியாக இருக்க வேண்டும். பிறருடன் தர்க்கம் செய்யக்கூடாது, பிறருடன் வாதம் செய்யக்கூடாது, வீண் விவாதம் செய்யக்கூடாது. உண்மையை அறிந்து கொள்ளும் வரையிலும் வீண் விவாதம் செய்யக்கூடாது. உண்மையை அறிந்து கொண்டாலும் வீண் விவாதம் செய்ய மாட்டோம். அப்ப அந்த இறை அப்படிங்கிற அந்த கொள்கை அப்படிங்கிறது ரொம்ப பெருசுங்க. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, ரொம்ப பெருசு. அதை உணர்ந்து கொண்டு அறிந்து கொண்டு செயல்பவனுக்கு இறைவன் எப்பொழுதுமே உடனிருந்து அருள் புரிகிறார் அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அன்பர்களே.